கொஞ்சமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தேறிச்சு. அதுக்கப்புறம் இருந்ததை மட்டும் எடுத்து சமைச்சாச்சு. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார் வந்து பண்ணியிருந்தேன். அந்த வெண்டைக்காய் ஹஸ்பண்டோட ஆயாட்ட கேட்டப்போ அவங்க தான் சொன்னாங்க, இவ்வளோ ததுக்கு இவ்வளோ போடணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிளகாவும் தனியாக மட்டும் அப்படியே காய வச்சுருங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கிச்சன் ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி போல் ஆச்சு. பாத்திரம்லாம் கழுவிட்டு வீடுமே ஒரு
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னுடைய திங்கட்கிழமை vlog தான் வந்து பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நாள் டேவெல்லாம் முடிஞ்சு தம்பிக்கு வந்து ஸ்கூல் ரீ ஓப்பன். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பிக்கு லீவு டேஸ்லாம் வந்து என்ன நினைப்பேன்னா, அலாரம் 4 மணிக்கு அடித்த உடனே சரி இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிலாம் எழுந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அலாரம் அடித்த உடனே எழுந்துட்டேன். ஏன்னா ஸ்கூல் இருக்குது, சமைக்கணும், தம்பியை எழுப்பி ரெடி பண்ணணுன்ட்டு கொஞ்சம் பயம். கொஞ்சம் இப்போல்லாம் ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸ் சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும். அதனால் வந்து நான் சமைச்சு முடிச்சால் தான் தம்பியை வந்து ரெடி பண்ண முடியும். அதனால் வந்து கொஞ்சம் அப்படியே அலற அடித்த உடனே எழுந்து வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெலாம் தெளிச்சிட்டு வந்து கோலம்லாம் போட்டுட்டு உள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டேன். எப்பயும் போல் வந்து சாமிக்கு பூவெல்லாம் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் சர்க்கோணம் வந்து கோலம் வந்து நேற்று போட்டதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து வேறு கோலம் போட்டிருந்தேன். போட்டுட்டு விளக்கு எல்லாமே வந்து அழகாக போட்டாச்சு. போட்டுட்டு சாமியுமே வந்து சூப்பராக வந்து கும்பிட்டு முடிச்சிருந்தேன். சாமியெலாம் கும்பிட்டு சூப்பராக முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 4 மணிக்கு எழுந்துக்கிறேன்னா எனக்கு வந்து நான் ரெடி ஆகிட்டு நான் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் அதை கோலம்லாம் எல்லாமே போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4:45 கிட்ட ஆகிடும். அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுக்க
பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு இல்லைனா ஃபோன் பார்த்துட்டு அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்ருப்பேன். அந்த மாதிரி உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 6:30க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நேற்று சண்டே வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்து வாங்கிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் வந்து எடுத்து தனித்தனியாக எப்போவுமே வச்சுருவேன். அன்றைக்கி நேற்று வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால வறுத்து வைக்கல, காலையிலே சமைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் சரி ஒரு வழியாக தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம், எடுத்து கவரில் கட்டி வச்சுட்டேன். சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக வந்து எடுத்து கட்டி வச்சுட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயெல்லாம் வந்து வாங்க மாட்டேன், கொஞ்சமாக தான் வாங்குவேன். ஒரு 3 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற அளவுக்கு, இல்லைன்னா அதிகமாக 4 நாளைக்குள்ளவே வந்து காலி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற நாளில் காரக்குழம்பு, கீரை அந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சுப்பேன். அப்படியே நம்மளால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறப்ப பக்கத்தில் மல்லிகை கடை இருக்குது, அங்கே போயிட்டு ஹஸ்பண்ட்கிட்ட வாங்கிட்டு சொல்லனா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிலாம் வந்து எடுத்து வைக்க மாட்டேன். நம்மளுக்கு தெரியும் பார்க்கும்போதே காய் வந்து அழுக்காக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சாலும் திரும்ப நம்ம எடுத்து சமைக்கும் போது என்ன ஆகுன்னா என்னமோ மறுபடியும் கழுவாத இருக்கிற மாதிரியே தோணும். அதனால் திரும்ப கழுவிட்டு சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கழுவ மாட்டேன். ஒரு சில காய்கள்லாம் நம்ம கழுவிட்டு வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அழுகு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணியில் வந்து தண்ணி ட்ரை ஆகாமல் இருந்துச்சுன்னா அழுகியும் போயிடும். அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து கழுவுறதில்லை, தனித்தனியாக மட்டும் எடுத்து கவரில் போட்டு கட்டி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன்.
ஒரு சில காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு கிடைக்கும். அப்படி தான் இந்த அவரைக்காவும். எனக்கு அவரைக்காய் வந்து பெருசாக வந்து பிடிக்காது. ஆனாலும் இந்த காய் வந்து இந்த டைமில் தான் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த காய் அந்தந்த சீசனில் வந்து கம்மியாக கிடைக்கும். நம்ம கிடைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கணும். ஆனால் நான் வந்து பெருசாக வந்து வாங்கி சமைக்க மாட்டேன். அவரைக்காய் மட்டும் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. இந்த டைம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் ஒரு ஹாஃப் கேஜி. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பொரியல் வந்து பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜு எம்டியாக தான் இருந்துச்சு. சாமிக்கு வந்து பூஜை பண்ணக்கூடிய பூ மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருந்துச்சு. பூவே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வரல, ஃப்ரீயாக வந்தது. அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையான அந்த தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக ஃப்ரிட்ஜை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் சமைக்கலான்னு கட் பண்ணேன். பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, நிறைய காய் வந்து நல்லா இல்லாமல் இருந்துச்சு. நிறைய வந்து ஒரு மாதிரி அந்த நடு நடுவில் கட் ஆகிடுச்சுன்னா கருகுன மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தேறிச்சு. அதுக்கப்புறம் இருந்ததை மட்டும் எடுத்து சமைச்சாச்சு. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார் வந்து பண்ணியிருந்தேன். அந்த வெண்டைக்காய் சாம்பார் வந்து சூடாக சாதம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அவரைக்காய் போட்ட பொரியல். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு கடுகு போட்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட்டுட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு அவரைக்காய் போட்டு வதக்கி கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா வேக வச்சு ட்ரை பண்ணி எடுத்து அவரைக்காய் பொரியல் ரெடி. லஞ்சுமே இப்போ வந்து பேக் பண்ணியாச்சு. தம்பிக்கு வந்து அவரைக்காய் பொரியல் பிடிக்காது. கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்துச்சு, அதை மட்டும் வந்து வச்சு பேக் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 8, 8:30, 8:45 கிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டாங்க. தம்பியை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. தம்பி வந்து ஹஸ்பண்டே வந்து ஆஃபீஸ் போகிற வழியில் விட்டுட்டு போயிடுவாங்க. போகிற வழியில் இல்லை, தனியாக தான் இருக்குது ஸ்கூலில். இட்டுன்னு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. ஈவினிங் வந்து ஆட்டோவில் வந்து வந்துடுவான். ஹஸ்பண்டு தம்பி வந்து கிளம்புறதை பார்த்துட்டு பாப்பா வந்து அழுதுட்டு இருந்தா. அவள் அப்போ தான் தூங்கி எழுந்தா. அழலை, கோவம் வந்துருச்சு, ரெண்டு பேரும் விட்டுட்டு வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே அவங்க அப்பா கூட ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வருவாள். இந்த டைம் வந்து டைம் ஆனதுனால விட்டுட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் காலையிலே வந்து எப்போவுமே டீ போட்டு குடிச்சிட்டு தான் வந்து நான் மற்ற வேலையே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் அன்றைக்கி வந்து பால் இல்லாதனால காலையிலே பால் வந்து 8 மணிக்கு போல் வரும். அப்போ தான் வந்து வாங்கியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு போட்டு கொடுக்கறதுக்காக போட்டேன். அப்படியே எனக்கு சேர்த்து வந்து போட்டுட்டேன். சரி, அதை நான் சூடு பண்ணி தான் இனிமேல் தான் குடிக்கணும். அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிட்ட அழுதுகிட்டே இருந்தா. மேலே படுத்துக்கிட்டு ஒரு மாதிரி சிணுங்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறமா அவளுக்கு சமாதானப்படுத்தி ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு திராட்சைனா ரொம்ப பிடிக்கும். அவளுக்காக தான் வந்து நைட்டு வந்து வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு திராட்சை வந்து போட்டு கொடுத்தேன். சுட்டி டிவி வச்ச உடனே டோரா வந்து ஓடிட்டு இருந்துச்சு. சுட்டி டிவி வச்சாவே எந்த எபிசோடாக இருந்தாலும் வந்து பாப்பா அவள் டோரா, ஜாக்கி சான் எதுவாக இருந்தாலும் வந்து உக்காந்துட்டு பார்த்துட்டு இருப்பா. பார்த்துட்டு இருந்தா அந்த கேஃபில் நான் போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படியே வந்து வந்துட்டேன். அப்புறம் துணியெல்லாம் காயப்பட்டதுக்கு அப்புறமா வந்து பாப்பாவை ரெடி பண்ணி பால்வாடிக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். ஒரு 11 மணி போல் தான் பால்வாடிக்கு வந்து கிளம்பியிருந்தோம். பாப்பாவை விட்டுட்டு வந்துட்டு நான் வந்து இந்த மிளகாத்தூள் ஜாமான்லாம் வந்து எடுத்து காய வைக்கலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாப்பா வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. ஒரு 1 வீக்குக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் போகிறல, அதனால சரி ஃபஸ்ட் டே வந்து உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து கூடவே உட்காந்துட்டு இருந்தேன். எல்லா பேரண்ட்ஸுமே அவங்களுடைய குழந்தைய வச்சுட்டு அங்கேயே தான் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. பாப்பா வந்து ஸ்கூல் போக பழகணும் அப்படின்றதுனால நான் விட்டுட்டு வரலான்ற பிளான்ல வந்து இருந்தேன். ஒரு சில டைமில் வேலை இருக்கும்போது விட்டுட்டு வந்துடுவேன் தான். விட்டுட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து அழுவா. ஒரு 5 நிமிஷம்ன்றதை விட நான் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் அழுவான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த மிஸ் வந்து ஏதாச்சும் சொல்லி சமாதானப்படுத்தி அழாமல் பார்த்துப்பாங்க. இந்த டைம் வந்து நான் அப்புறமா 12 மணி வரைக்கும் அங்கே பால்வாடியிலே இருந்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் அரைக்கணும். சுத்தமாக வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்காக வந்து எல்லாமே போட்டு ஒன்று ஒன்றா வந்து வறுத்து தனியாக தனியாக எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு நான் எங்கள் வீட்டு எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் கடையில் வாங்கி மளிகை ஜாமான் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கான ஜாமான் அப்படியே வந்து அரைச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இங்கே ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது கிடையாது. எங்கள் மாமியாரோட அம்மா, எங்கள் ஹஸ்பண்டோட பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் இங்கே இருப்பாங்க. எங்கள் வீட்டாண்டை வந்து அவங்க இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் அரைக்கணும் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே அம்மாவே தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து அரைச்சது கிடையாது. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சரி ஹஸ்பண்ட் வந்து நம்மளே அரைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட ஆயாட்ட கேட்டப்போ அவங்க தான் சொன்னாங்க, இவ்வளோ தரத்துக்கு இவ்வளோ போடணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிளகாவும் தனியாக மட்டும் அப்படியே காய வச்சுருங்க, மற்றதெல்லாம் இந்த மிளகு, கொத்தமல்லி, சாரி மிளகு, சோம்பு, வெந்தயம், சீரகம், அப்புறம் வந்து இந்த பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாமே இருக்குல்ல, அது பெருங்காயம், இது எல்லாத்தையும் வந்து எண்ணெய் ஒரு டைம் வாணலில் தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்துரு, லைட்டாக ஒரு சூடாகிற அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு அப்படியே அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு அரைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரியே தான் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 7 வருஷமாக அப்படி தான் அரைச்சிட்ருக்கேன். நல்லாயிருக்கும் குழம்புக்கு. எனக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்க வீட்டில் நான் சாப்பிடும் போதும் நம்ம வீட்டில் சாப்பிடும் போதும் வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டில் தான் வந்து இருக்கும். கொஞ்சம் வாசனையாகவே இருக்கும் இந்த மிளகாய்த்தூள். ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே துணி காய வச்சுட்டு கொத்தமல்லியும் மிளகாயும் மட்டும் காய வச்சு வச்சுருந்தேன். காலையிலே நல்லா வெயில் இருந்துச்சு, இப்போ வெயில் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த தனியாக இதெல்லாம் வந்து வறுத்தல அதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து காய வச்சுட்டு காலையில் துணி காய போட்டிருந்தேன். வெயில் நல்லாவே இருந்ததுனால காஞ்சிட்டு இருந்தது. சரி ஒரு வழியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எல்லாம் காதில் அங்கேயும் இங்கேயும் பறந்து விழுந்துட்டு கிடக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 மணி கிட்ட போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானுமே கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். ஒரு 2:30 ஒரு 3 மணிக்கிட்ட வரைக்கும் அது வரைக்கும் வந்து தூங்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3:30 அப்புறம் எழுந்துட்டேன். 3 மணிக்கா எழுந்துட்டு அப்படியே படுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் 3:30க்கா தம்பி வந்து வந்திருந்தான். அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து வந்து ஒரு 4 மணிக்கெல்லாம் தம்பிக்கு வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னான். அப்புறம் தம்பி பாப்பாவுக்கு இப்போ சாப்பாடு போட்டேன், ஊட்டினேன். கொஞ்சமாக மட்டும் சாப்பிட்டா பாப்பா, தம்பி மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கிச்சன் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இறங்கியிருந்தேன். எப்பவுமே வியாழக்கிழமை ஆனால் தான் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறது எல்லாமே செய்வேன். அந்த கவுண்டரை ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து தண்ணி போட்டு கழுவிட்டு தொடச்சிடுவேன். அப்போ தான் என்னவோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். வியாழக்கிழமை வந்து க்ளீன் பண்ணாததுனால நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம முருகருக்கு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்ல, சரி இன்றைக்கே வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். பாத்திரம் காலையிலே வந்து கழுவவே இல்லை, அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சேர்ந்துருச்சு. அப்படியே கூடவே தம்பியோட லஞ்ச் பேக்கில் இருந்த பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஒரு வே வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சுனாவே எப்படா டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணினே இருக்கும். அதனால் எனக்கு மட்டும் கொஞ்சமாக டீ போடுறதுக்காக பால் வந்து காய வச்சிருந்தேன். மறுபடியும் தம்பி பாப்பாவுக்கு தனியாக தான் வந்து பால் வந்து காய வைக்கணும். நிறைய பால் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக கிளாஸில் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு எனக்கு மட்டும் கொஞ்சமாக டீ போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எடுத்து க்ளீன் பண்ணி கிச்சன் ஃபுல்லாக நீட்டாக பண்ணி வச்சுருப்பேன். மறுநாள் நாள் காலையிலே ஸ்கூலுக்கு சமையல் பண்ணும் போது சமைக்கும் போது கூட நான் இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து போட மாட்டேன். அந்த லஞ்ச் பேக் பண்ணும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பியோடைய பாக்ஸெல்லாம் எங்கே எங்கே இருக்கிறதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தேடி தேடி எல்லாத்தையும் இழுத்து போடுற அளவுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் டீயுமே வந்து ரெடி ஆகிட்டே இருந்தது. அப்படியே அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து வாஷ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு டீ வந்து போட்டேன். அப்புறம் டீ போட்டு மறுபடியும் வந்து அழுக்காயிடும். அதுக்காகவே தான் பிளான் பண்ணி முன்னாலேயே வந்து டீ வந்து போட ஆரம்பிச்சிருந்தேன். டீ போட்டுட்டு குடிக்கல, எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கும்ல, சரி கொஞ்ச நேரம் ஆறட்டும், ஒரு 5 நிமிஷத்தில் இது வந்து கழுவிட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு கழுவுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் வந்து இங்கே ஜிங்குக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்து வச்சு வாஷ் பண்ணிவிடுவேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா கேஸில் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து கழுவுவேன். அப்படி இருந்துமே ஒரு சில டைமில் ஸ்மெல் வர மாதிரி பயமாக இருக்கும். அப்புறமா அந்த ரெகுலேட்டர்லாம் வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துகிட்ருப்பேன். டீ போட்டதுனாலே என்னென்னு தெரியல, ரொம்ப சூடாக இருந்தது. தண்ணி பட்ட உடனே ஆவி பறக்க ஆரம்பிச்சிக்கிச்சு கேஸ் அடுப்பில்.
அடுப்பு வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு தூக்கி கீழே போட்டுட்டு அப்புறமா கவுண்டர் டப்பில் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரப்பு வச்சு வந்து சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருவேன். ஏன்னா நம்ம சமைக்கிற இடம் நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். இந்த சைட்லலாம் கூட தண்ணி போட்டு க்ளீன் பண்ணாவே போயிடும். ஆனால் அந்த ஸ்டவ்வுக்கு மேலே ஸ்டவ்வுக்கு அடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அந்த எண்ணெய் தாளிக்கும் போது எண்ணெய் தெரித்து தெரித்து அது பட்டு, அதனால் எப்போவுமே நான் சோப் போட்டு தான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். அதே லிக்யூடு கிச்சன் க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் நம்மளாம் எப்போவுமே யூஸ் பண்ணது கிடையாது. இந்த வின்பாரை தான் எல்லா விதத்துக்கும் இந்த வின்பாரே போட்டு தேய்ச்சாவே அழகாக க்ளீனாக வந்து ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் சைடில் கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு துணியை வச்சு துடைச்சிட்டேன்னா வந்து போயிடும் க்ளீனாக. அப்புறம் இந்த சைடுமே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு தான் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன் கரெக்ட் கண்டிப்பாக. நடுவில் பாப்பா பலூன் வந்து ஊதிட்டு விளையாடிட்டு இருந்தா. தம்பி வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பிடணுன்னாவே நம்ம வந்து டிவி வச்சா தான் அவன் சாப்பிடுவான். சாப்பாடு ஊட்டிட்டு வந்துட்டேன்னா தம்பிக்கு டிவி இருந்தால் போதும் அமைதியாக வந்து உட்காந்துருவான். பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். நான் டிவி ஆஃப் பண்ணேன்னா போதும் பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் அழுதுகிட்டு சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. இது என்னுடைய பொம்மை, இது உன்னுடைய பொம்மைன்னு சொல்லிட்டு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து டிவி வந்து போட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் வச்சுட்டு. கண்டிப்பாக 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம தண்ணி வந்து மாற்றிடணும். பாட்டிலில் இருக்கிற தண்ணி வந்து மாற்றினா தான் வந்து மணி பிளான்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடியில் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். ஒரு சில டைமில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அழுகிடும். அந்த போர்ஷன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டுருவேன். இந்த மாதிரி வந்து தண்ணி மாற்றிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சோன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கிச்சன் ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி போல் ஆச்சு. பாத்திரம்லாம் கழுவிட்டு வீடுமே ஒரு 5 மணிக்கு மேலே துடைக்க ஆரம்பிச்சிருந்தேன். 6 மணிக்குள்ளே வீடெல்லாம் துடைச்சி முடிச்சுட்டு அப்புறம் திங்கட்கிழமை வந்து ஈவினிங்காக விளக்கு ஏற்றணும்ல, அதுக்காக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. அகல் விளக்கு மட்டும் கழுவலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்பவே டைம் ஆகிட்டதுனால சரி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுவல. அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு பாப்பாவுக்கு நைட்டு பால் கொடுக்கறதுக்கு பால் காய்ச்சிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நைட்டுக்கு சேமியா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேகி ஸ்டைலில் வந்து ரெடி பண்ணி தம்பி பாப்பா எனக்கு மட்டும் செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்டுக்கு வந்து அப்புறமா வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செய்யலை. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இது தூங்கிடலாம். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பசியோடு வருவாங்க. அவங்களுக்கு சாப்பிட்டா இது வந்து வயிறு பசி அடங்காது. சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பசி எடுக்கும்ல, அதனால அவங்க மாவும் கொஞ்சமாக தான் இருந்தது. சப்பாத்தி மாவு ஒரு 5-6 சப்பாத்தி தான் வந்துச்சு. சரி அவங்களுக்கு மட்டும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் செஞ்சிட்ருந்தேன். அது என்னமோ தெரியல, அந்த கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுற அன்றைக்கி தான் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி செய்கிறது பூரி செய்கிற வேலைலாம் வந்து வரும். அதனால என்ன பண்ணேன்னா சப்பாத்தி கட்டைக்கு அடியில் வந்து முறம் வந்து வச்சுட்டேன். மாவெல்லாம் கீழே வந்து விழாமல் இருக்கும்ல, அதுக்காக.
அதுக்கப்புறம் எப்பயும் போல் கிச்சனில் ஒரு சில பாத்திரம்லாம் இருந்துச்சு. பூஜை பண்ணணுன்னாவே சிங்கில் ஃபஸ்ட்டு பாத்திரம் இருக்கக்கூடாது. அதுக்காக இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் போயிட்டு படுத்துட்டேன். மண்டே எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.